வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. இன்றைக்கி நான் ஒன் பாட்டில் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு காய் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா வந்து புதினா ரைஸு ஒன் பாட்டில் எப்படி பண்ணலான்றது தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நான் வீடியோ போட்டிருந்தேன், எல்லாரும் பார்த்துட்டு என்ன பண்ணீங்க, எங்கே போயிட்டீங்க மாமி இவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டீங்க, அம்மா எங்கே போயிட்டீங்கன்னு. ஆக்சுவலாக எனக்கு ஒர்க்கு நிறையா இருந்தது, ஆர்டர் நிறையா இருந்தது, பிக்கல் ஐட்டம் மாவுடு அது இதெல்லாம் அப்படியே போட்டுகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தது. அது மாத்திரம் இல்லாமல் எனக்கு எடிட்டிங்க்கு ஆள் கிடைக்கல. அதனால ஒரு நல்ல ஆள் கிடைச்சாதானே நம்ம எடிட் பண்ணாதானே வீடியோ உங்களுக்கு போட முடியும். அதனால லேட் ஆயிடுச்சு. வேறு யாராவது கூட இருந்தால் கூட லோக்கலில் கொளத்தூர் இன் பிட்வீன் பெரம்பூர் அகரம் அங்கே இருந்தால் வேணால் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒன் பாட்டு காய் காய் அதாவது பொரியல் சொல்லுவீங்க இல்லையா, நாங்கள் கறின்னு சொல்லுவோம். So one pot beans and carrot curry பண்ண போகிறேன். ஸோ இது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் எல்லாரும் என் மேலே வச்சுருக்கிற அன்புக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு நான் வீடியோ ஆரம்பிக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். நான் என்ன எண்ணெய் விட்ருக்கேன் அப்படின்னா தேங்காய் எண்ணெய். எண்ணெய் விட்டாச்சு. அதுக்கு வந்து கடுகு கொஞ்சம், சரியா. இந்த டைமில் நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா வரமிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். ஒன் பாட்டுன்றதுனால அப்படியே போட்டுருவோம். காரம் மைல்டாக இறங்கும். மேலே அப்படியே தேங்காய் போட்டு மூடிட்டோன்னா, நம்ம ஆன உடனே கலரிட்டோன்னா நம்ம ஒன் பாட் ரெடி. இப்போ நான் கடுகு வெடிக்கட்டும்னு வெயிட் பண்ணுறேன். என்ன காய் நறுக்கி வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா பீன்ஸும் கேரட்டும் நறுக்கி வச்சுருக்கேன். இதை தான் இன்றைக்கி நம்ம காய் பண்ண போகிறோம். இந்த காய்க்கு வந்து காரம் வந்து இவ்வளோ தான். வெறும் பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வத்த மிளகா, அப்புறம் க வர மிளகா வர மிளகா போட்டுட்டு இதை போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி விட்டு தேவையான உப்பு போட்டு மஞ்சப்பொடி போட்டு மேலே தேங்காயை போட்டு மூடி வச்சுருவோம். சூப்பராக கறி. தேங்காய் பிடிக்காதவங்க தேங்காய் போட வேண்டாம், சரியா. இப்போ நம்ம கடுகு வெடிக்கட்டும்னு நான் வெயிட் பண்ணுறேன். வெடிக்கட்டும். அதுக்குள்ளே நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா புதினா வச்சுருக்கேன். இந்த புதினாவை நல்லா அலசி எடுத்துட்டு அரைச்சி வச்சுக்கணும். ஒன் பாட் புதினா ரைஸ்க்கு இதை நல்லா அலசி எடுத்துட்டு அரைச்சி உங்களுக்கு காமிக்கிறேன், சரியா. இப்போ கடுகு வெடிச்சுட்டு இதை சேர்த்துக்கிறேன். நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். அதோட நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நறுக்கி வச்ச காயை சேர்த்துடுறோம். இது ஏற்கனவே நல்லா அலம்பி வடிகட்டி எடுத்து வச்ச காய் தான், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறோம். காய்க்கு தேவையான உப்பு, தேவையான அளவு மஞ்சள், அப்புறம் தண்ணி. தண்ணி வந்து நம்ம அரை டம்ளர் தான் ஊற்றணும், அந்த காய் வேகிற அளவுக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றினா அப்புறம் தண்ணியை வடிக்கணும், அதனால் கொஞ்சமான தண்ணி. இப்பயே வாசனை கம்ம கம்மன்னு வருது. கலர் கலரியாச்சு, உப்பு போட்டாச்சு, மஞ்சள் பொடி போட்டாச்சு. இதுக்கப்புறம் மேலாக தேங்காய் போடலாம், இல்லை ஆன உடனே கூட தேங்காயை போட்டு கலரிக்க. ஏன்னா ஒன் பாட்டாக தேங்காய் பிடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, அதனால நான் இப்போ இப்படியே பண்ணிடுறேன். ஆன உடனே தேங்காவை துருவி போட்டுடலாம். ஸோ ஒன் பாட்டில் இப்போ என்னாச்சு, ஆயிடுச்சு. அது அப்புறம் நான் இப்போ இந்த புதினாவை அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போ ஒன் பாட்டு காய் வெந்துன்னு இருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், புதி ஒன் பாட் புதினா ரைஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து பாருங்கள் ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக காரப்பொடி போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து எடுத்திருக்கிறது ஒரு சின்ன டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் காரம் போட்டிருக்கேன். உப்பு போட்டு அரைச்சிக்கிறதா இருந்தால் அரைச்சிக்கலாம் நீங்கள், சரியா? இல்லைன்னா தேவையான அளவுக்கு இதுலேயே உப்பை போட்டுருங்க. நான் உப்பு போட்டு அரைக்க மறந்துட்டேன், அதனால் அந்த அரிசிக்கு தேவையான உப்பை போட்டுட்டேன் நான் இப்போ இதில். இப்போ நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு சொல்லிடுறேன். புதினாவை பச்சையாக போட்டு அரை, பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு அரைச்சேன், கொஞ்சம் காரப்பொடி போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன். இப்போ இதை எப்படி நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய ஐட்டம்ஸ் வந்து சே நம்மக்கிட்ட இருக்குது. என்னென்ன அவைலபிளாக இருக்குது அப்படின்னா எல்லா வகையான ஊறுகாய், கட் மேங்கோ, மேங்கோ தொக்கு, அவக்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய். பூண்டு ஊறுகாய் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி திருப்பியும் போட போகிறேன். ஏன்னா போட்டதெல்லாம் காலியாக எடுத்து. அது மாத்திரம் இல்லாமல் கருவேப்பிலை பொடி, புதினா இது புளியோதரை மிக்ஸு, புளியோதரை பொடி, அப்புறம் ஆந்திரா பருப்பு பொடி, கொள்ளு பிரண்டை பொடி, இப்படி பொடி ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு வத்தல் ஐட்டம்லாம் இருக்குது. மணத்தக்காளி வத்தல், சுண்டை வத்தல், அந்த மாதிரி கொத்தவரங்காய் வத்தல்லாம் வத்தல் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் இது மாதிரி நிறையா ஃபேஸ் பேக்கு, அப்புறமா நலங்கு மாவு, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அதாவது ஆவாரம் பூ ஃபேஸ் பேக் வச்சுருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் ரோஸ் குல்கோந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. வாங்க இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் என்ன வச்சுருக்கேன்னா எல்லாம் ஒன்று ஒன்று தான் வச்சுருக்கேன். ஜாதி பத்திரி, மராட்டி மொக்கு, ஸ்டார் அனீஸு, கொஞ்சம் சோம்பு. இதை அப்படியே போட்டுடுறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுடலாம். ஏன்னா நமக்கு வந்து கடுகு போட்டால் தான் அது சமையலே பண்ண மாதிரி இருக்கும். அதனால் கடுகு போட்டுடுறேன். இப்போ வந்து எல்லாம் இதில் போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த கடுகு வெடித்தோடனே இதை கொட்டி வதக்க போகிறோம். அதுக்குள்ளே நம்மளோட காய் ரெண்டு சவுண்டு வந்துடுச்சு.
நம்ம காய் ரெண்டு சவுண்டு வந்துடுது. இதை அணைச்சிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எடுத்து திறந்து காமிக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து இதை வந்து கொட்ட போகிறேன் நான். அரைச்ச மணத்தக்காளி விழுத சரி புதினா அரைச்ச புதினாவை அது பாருங்கள். இந்த மாதிரி தான் நிறைய இப்போ மிஸ்டேக் பண்ணுறேன். மைண்டு ஒன்று நினைக்கிது, வாய் ஒன்று பேசுறது. ஏன்னா இப்போ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இதே மாதிரி மணத்தக்காளி கீரை சாதம் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது, கசப்பே இல்லை. அதனால தான் அதை சொல்லிட்டேன் மறந்து போய். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வேணும்னா என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் போட்டுக்கணும், லைக் பண்ணிக்கணும், ஷேர் பண்ணணும். சரியா? இப்போ இது பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நான் அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நான் இதை வந்து என்னோட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா வீடியோ ஆன் பண்ணாமல் எடுத்துட்டேன், வெரி சாரி. ஆனால் நான் என்ன போட்டிருக்கேன்னு சொல்லிடுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு வெடித்த உடனே இவ்வளோண்டு சோம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு மராட்டி மொக்கு, அப்புறம் வந்து ஜாதிபத்திரி எல்லாம் போட்டிருக்கேன். அதை எண்ணெயில் வதக்கிட்டு புதினா வந்து ஒரு ரெண்டு கட்டு வாங்கினேன். அதை நல்லா அலசி அரைச்சிட்டேன். பச்சை மிளகா போட்டு அரைச்சிட்டேன். கொஞ்சமாக காரப்பொடி போட்டிருக்கேன், காரம் வேணுன்றதுனால உப்பு போட்டுட்டேன். இதை வந்து எண்ணெயில் கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அரிசியை போட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். இவ்வளோதான் ப்ராசஸ், வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து சாரி, நாங்கள் வீடியோ வந்து ஆன் பண்ணாமல் இப்போ எடுத்துட்டோம். அதனால தான் இப்போ என்னென்ன போட்டேன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து இதை மூடி குக்கர் வெயிட் போட்டுருவோம். ஸோ இது ரெண்டு சவுண்டு வந்தால் நம்ம எடுத்துட்டோன்னா நம்மளோட புதினா ரைஸ் ரெடி. பாருங்கள், இப்போ ரெண்டும் குக்கர் சவுண்டு போட்டு முடிச்சிட்டு இப்போ நம்ம காய் வந்து தாளித்து கொட்டியிருக்கோம். ஒன் பாட்டு காய். இதுக்கு வந்து நமக்கு தேவைன்னா கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். போட்டு கிளறி எடுத்தோன்னா நம்மளோட காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒன் பாட்டில் காய் இதுக்கு இது என்னது பீன்ஸ் கேரட் போ காய் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருவோம். தட்டில் வேணால் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி ஜம்முன்னு ஆயிருக்குன்னு. தண்ணி மாத்திரம் கரெக்டான அளவு வைக்கணும், அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ காய் ரெடி ஆகிடுத்து. இப்போ இந்த சாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்டீம் போயிடுச்சு, ஆனால் உள்ளே ஆவி அடிக்கும் சரிங்களா. ஸோ சாதமும் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம இப்படி கலரி விடணும். ஃபுல்லாக ஆன உடனே ஒரு கலர் கலரினா சூப்பரான புதினா ரைஸ் ரெடி.
சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். onepot புதினா ரைஸ் உங்களுக்கு கீரை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ரெண்டு கட்டு மூணு கட்டு இருந்தாலும் போடலாம், டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதுக்கு தேவையான உப்பு காரம் மாத்திரம் கரெக்டாக போட்டுட்டோன்னா சூப்பரான சமையல் ரெடி. ஸோ இன்றைக்கி நம்மளோட சமையல் என்ன அப்படின்னா, ஈஸியாக பேச்சுலர்ஸ்க்கு, ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு எல்லாருக்கும் சேர்த்த மாதிரி ஒரு சூப்பரான அதே சமயத்தில் ஹெல்த்தியான ஒரு ரைஸ், புதினா ரைஸ். புதினா ரைஸோட என்ன பண்ண போகிறோம், காய் பண்ணியிருக்கோம். இருங்க, ஒரு தட்டில் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சாதம் எம்மியாக இருக்கா? காயும் நம்ம ரெடியாக போட்டுருவோம். உங்களுக்கு வேணும்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேப்பங்கிழங்கு அந்த மாதிரி பண்ணிக்கணுன்னாலும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு உங்களுக்கு வேணும்னா என்ன பண்ணணும், நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. அப்புறம் வேறு என்ன பண்ணணும், கமெண்ட் கொடுக்க மறக்காதீங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் என்னை என்கொயரி பண்ணதுக்கு திருப்பியும் நான் ஒரு நன்றியை சொல்கிறேன். ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் என்ன, eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட ப்ராடக்ட்லாம் நிறைய இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.